வணக்கம். அண்ணாமலையோட பாத யாத்திரைக்கு பிறகு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பாஜக மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கு அப்படிங்கிறது பல சேனல்களில் சர்வேகள் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. நேற்று கூட ஒரு தனியார் சேனல் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் கூட பார்த்திங்கன்னா பாஜக தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக வளர்ந்துருக்குது, நல்ல வளர்ச்சியை கொடுத்துருக்குது, ரெட்டை இலக்கில் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் ரெட்டை இலக்குங்கிறது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தான் அது. அதுவும் பார்த்திங்கன்னா அண்ணாமலையோட என் மண் என் மக்கள் இந்த பாத யாத்திரையை வந்து மக்கள்கிட்ட கிராமங்கள்லாம் போய் பயங்கரமாக போய் சென்று அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். ஜெயகுமார் சொல்கிற மாதிரி அதெல்லாம் நோட்டா கீழே போகிற கட்சிங்க, முதல் நோட்டா கூட தான் போட்டி போடுமே ஒரு மற்ற கட்சிகளுக்கு இணையான வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வேலுமணி கூட சமீபத்தில் பேசும்போது கூட மூணு நாலு சதவீதம் ஓட்டு வங்கி உள்ள ஒரு கட்சி தாங்க அது, அதுட்டெல்லாம் நாங்கள் போய் போவோமா அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தார். ஏதோ ஒருத்தவங்க சர்வே சொல்லுது அப்படின்னா நம்ப வேணாம். ஆனால் தொடர்ந்து எல்லா சர்வேயுமே வந்து ஒரே ரிசல்ட்டை விதவிதமாக சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்பி தான் ஆகணும். இதை வந்து நம்பலை அப்படின்னாலும் எடப்பாடி டீமுக்கு தான் இது ஒரு பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. சரி, இது என்னென்ன இடங்கள்ல பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்டில் பாஜக அதிக வாக்கு வங்கியில் பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரி கன்னியாகுமரி எப்பயுமே பாஜக பெல்ட்டு தான். ராமநாதபுரமும் இப்போ அப்படி தான். கோவை, தென்காசி, பொள்ளாச்சி, சிவகங்கை, நெல்லை, திருச்சி, நீலகிரி, விருதுநகர், திருப்பூர், வேலூர், ஸ்ரீபெரும்புத்தூர், தென் சென்னை இந்த தொகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா பாஜக டபுள் டிஜிட்டில் வரும். தென் சென்னை தான் நமக்கு தெரியுமே, அவர் ஜெயக்குமாரோட பையன் ஜெயவர்தன் நிற்க போகிறாப்புல. அங்கே பாஜக ஆதரவு இல்லைன்னா அவர் வெற்றி கண்டிப்பாக நாசமாயிடும், கேள்விக்குறியாயிடும். இப்போயே கேள்விக்குறி தான். அதிமுக ஓட்டை மட்டும் வச்சு நம்பிட்டு அவர்னால நிற்க முடியாதாங்க, போடவும் மாட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப சொ தெரிஞ்சு போச்சு. அதுவும் கோவை, தென் சென்னை ரெண்டு பகுதியுமே வந்து ஆடிஎம் ஏடிஎம்கே வந்து பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இடங்களில் இவங்க பயங்கரமாக காட்டுறாங்க, மாஸ் காட்டுறாங்க அப்படிங்கிறபோது பயங்கரமாக பயந்துட்டாங்க. அதுலேயே ராமநாதபுரம், தென்காசி, சிவகங்கை, நெல்லை இந்த ப இடங்களில் பாஜக வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களோட கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா இவங்களோட வெற்றியை தவிர்க்கவே முடியாது. யார் திமுக பெரிய ஸ்ட்ராங்காக நின்றா கூட அங்கே ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களோட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதே போல் வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் இந்த தொகுதிகள்லையும் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து பாஜக வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கான முயற்சியை பாஜக பிளான் பண்ணி எடுத்து செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் லாஸ் ஆகும், அந்த டீமுக்கு தான் லாஸ் ஆகும். ஏன்னா பாஜக வளர்ச்சி அடையலை அப்படின்னு இவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் அதிமுக ஓட்டு வங்கி சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கவனத்தில் எடுத்துகிட்டு பாஜ அதிமுக வந்து பயங்கரமான ஒரு திரும்பவும் பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி கூட்டணி வைக்கலை அப்படின்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்று ஒருங்கிணைந்த ஒரு டீமை உருவாக்கிடுவாங்க பாஜக. ஏன்னா இப்போ நேற்று பிரதமர் வந்துட்டு போயிட்டார்.
வந்துட்டு போன பிறகு கண்டிப்பாக பாஜக வந்து ஒரு கணக்கு போட்டு எல்லாத்தையுமே கூட்டணி தொடர்பான முடிவுகள்லாம் எடுப்பாங்க. ஒபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களையெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பதினொன்றுலேருந்து பதினஞ்சு தொகுதிகளை வந்து பாஜக அடித்து தூக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்லையும் தமிழ் வட மா மாவட்டங்கள்லையும் பார்த்திங்கன்னா பாஜக பெருசாக வளரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், கண்டிப்பாக வந்து வட மாவட்டங்களில் பெருசாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள் சரியாக செயல்படலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்தந்த மாவட்ட மாவட்ட தலைவர்களை வந்து நிர்ணயம் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக பாஜக அங்கேயும் அடித்து நவுத்திரும், ஜெயிச்சிரும், வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து தான் பயங்கரமாக இருக்குது. பாஜகவோட வளர்ச்சி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பதிமூணுலேருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஆனாலும் பார்த்திங்கன்னா கூட்டணி அமைக்கிறத பொறுத்து இருக்குது. அதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னமும் டைம் கொடுத்து வாப்பா வாப்பான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு எல்லையில் இனிமே எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுப்பார், என்ன பேசுவார் அப்படிங்கிறத பொறுத்து அவர் மேலே சில நடவடிக்கைகளை எடுத்தாங்க அப்படின்னா எடப்பாடி டீம் இங்கிட்டு கலகலத்து போயிடும். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி இவங்களை வச்சு ஒரு பெரிய பிளான் போட்டு வச்சாலும் பரவாயில்ல, வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் பாஜகவுக்கும் அதிகமாக இருக்குது. ஓபிஎஸும் ஓரளவுக்கு நல்லா வந்துடுவார், டிடிவியும் நிறையா ஜெயிக்கிறதுக்கு ஜாஸ்தி வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.